Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு. சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி சிக்னல் அருகே டான் பாஸ்கோ பள்ளியின் rsp மாணவர்கள் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சாலையில் இருசக்கர வாகனம் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் இயக்கக்கூடாது, 4 சக்கர வாகனம் இயக்கும் போது ஓட்டுநர் சீட் பெல்ட் அணிய வேண்டும் உள்ளிட்ட சாலை பாதுகாப்புகளை குறித்து விழிப்புணர்வு பதாகைகள் கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் புளியந்தோப்பு சரக திரு முருகராஜ் அவர்கள் தலைமையில் காவல் ஆய்வாளர், போக்குவரத்து உதவி ஆய்வாளர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எமது செய்தியாளர் ரங்கராஜன்.
இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது, சைக்கிள் தான் உங்களுக்கு எலிஜிபிள், புரியுதுங்களா? அப்புறம் வந்து ஸ்பீடு ஓட்டக்கூடாது. இந்த சிக்னலில் வந்து பெடசின் கிராஸு பார்த்து கிராஸ் பண்ணி வரணும். பஸ்ஸில் வந்து ஃபுட்போர்டு பயணம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் வந்து உங்களால் விபத்து ஏற்பட்டால் உங்கள் குடும்பத்துக்கு தான் நஷ்டம். உங்களுக்கு ஒன்று ஆச்சு அப்படின்னாக்கா நீங்களும் நல்லா இருக்க முடியாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் நல்லா இருக்க முடியாது. அவங்க சந்தோஷமான மனநிலையில் இருக்க முடியாது. உங்களை மருத்துவமனையில் அழைத்து போயிட்டு உங்களை சிகிச்சையை ஏற்படுத்தி அங்கே அவங்க அட்மிஷன் போட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கணும். உங்களுக்கு ஒன்றுனாக்க உங்கள் வீட்டில் எல்லாம் பதறி போயிடுவாங்க. நீங்கள் நல்லபடியாக படிக்கணும், வருங்காலத்தில் நிறையா பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் படிப்பறிவு அதுக்கு தான் நம்ம வந்து புகுத்துறோம், புரியுதுங்களா? அதனால் வந்து விபத்து இல்லாத நீங்கள் வந்து.